Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோவிலில் 50 பேருக்கு வழங்கப்பட்ட அன்னதானம் இன்று முதல் 100 பேருக்கு உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வரவேற்பு. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் கொளத்தூர் பகுதியில் சோமநாத திருக்கோவிலில் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தும் நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த கோவில்களில் வழங்கப்படும் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தும் நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக சென்னை கொளத்தூரில் அமைந்துள்ள சோமநாத சுவாமி திருக்கோவிலில் மதியம் 50 பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அன்னதான திட்டமானது தற்போது விரிவுபடுத்தப்பட்டு இன்று முதல் 100 பக்தர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சியை இந்து சமய அறநிலையத்துறை மண்டல இணை ஆணையாளர் முல்லை துவக்கி வைத்தார். அப்பகுதி வாழ் பக்தர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் அன்றாடம் கூலி வேலை செய்யும் பொதுமக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இத்திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் வரவேற்று உணவருந்தி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் செயல் அலுவலர் கணேஷ்குமார், திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மோகன் பாபு, அறங்காவலர்கள் கணேசன், பூமிநாதன், திருமதி லதா முத்து, கோகுல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த அன்னதான திட்டமானது பல்வேறு இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் விரிவுபடுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.